எல்லாம் வல்ல இறைவன் பரம்பொருள் ஸ்ரீ பிரேமசாய் பகவானின் தாமரை பொற்பாதங்கள் போற்றி போற்றிங்க சாய்ராம். வணக்கங்க சாய்ராம். அதாவது நேற்று வியாழக்கிழமை பஜனை எல்லாம் முடிஞ்சிச்சுங்க சாய்ராம். சுவாமிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு சாய் பக்தர்கள் எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. கிளம்பி போனதுக்கு அப்புறமா சாய் ஃபேமிலி மட்டும் சுவாமியோடு இருந்தாங்க. இரவு ஒரு 12 மணி இருக்கும். 12 மணிக்கு மேலே சுவாமி அவங்க எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு பிரேமநதி வரைக்கும் போயிட்டு வரலான்னு சுவாமி கூட்டிகிட்டு போனாங்க. பிரேமநதி போயிட்டு திரும்ப வரும்போது, அதாவது ரெட்டப்பர்த்தி சாந்தி நிலையத்தோட மேற்கு பகுதியிலையுமே சுவாமி வந்து ஒரு நம்ம சத்யசாய் பகவான், சீரடி சாய் பகவான் போட்டு ஒரு ஃப்ளக்ஸு வச்சுருக்காங்க. அந்த இடத்துக்கு சுவாமி கூட்டி வந்திருக்காங்க. அப்போ அந்த இடத்துல வந்து சுவாமி வந்துங்க தன்னுடைய பொற்கரங்களால் ஒரு டாலர் வர வச்சு சுவாமி கோயிலுக்கு அன்றாடம் வந்துட்டு இருக்கிற ஒருத்தருக்கு, சாய் ஃபேமிலியை சேர்ந்தவங்களுக்கு சுவாமி அதை கொடுத்தாங்க. அது எப்படி கிடைச்சது அப்படிங்கிற சுவாமி சொன்னாங்க. அதாவது மனிதனுக்கு 6 அறிவு கொடுத்துருக்குறாங்க, அது போக 5 அறிவு ஜீவன்கள் இருக்குது. ஆனால் சுவாமி நம்ம பார்க்கலாம், நம்மளை சுவாமி பார்க்கலாம். ஆனால் நம்மளுடைய கண்களுக்கு தெரியாத சில உயிரினங்கள்லாம் வந்து சுவாமிக்கு தெரியும். ஏன்னா இறைவன் தானே எல்லாத்தையும் படைச்சிருக்கிறாங்க. அப்படி இறைவன் படைச்சவங்க காவல் தெய்வம்னு சொல்லலாம், திக்பாலகர்னு கூட சொல்லலாம். அவங்க வந்து சுவாமி கிட்ட ஒரு டாலரை கொடுத்து தினசரி இவங்களை நான் பார்த்துட்டு இருக்கிறேன், இவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க சாய் ஃபேமிலியில், சுவாமிக்காக இந்த இடத்துல வந்து வந்து போயிட்டு இருக்காங்க, இவங்களை நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் அடிக்கடி, அவங்களுக்கு கொடுத்துருங்க சுவாமி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை சுவாமி கை வாங்கி கொடுத்துருக்காங்க. இது வந்து சுவாமி வரவழைச்சு கொடுத்தது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் அவங்க வந்து சுவாமி கிட்ட கொடுத்து கொடுக்க சொன்ன ரெக்வஸ்ட் நமக்கு தெரியாது இல்லைங்களா? அப்போது சுவாமி அப்படிங்கிறத வந்து பல்லுயிர்கள், அனைத்து விதமான உயிர்கள், ஒரு உயிர், ஒரு அறிவு, 2 அறிவு, 3 அறிவு, 4 அறிவு, 5 அறிவு, 6 அறிவு, 7 அறிவு, இப்படி எண்ணிக்கையில் அறிவுள்ள பல ஜீவன்கள் இருந்தாலும் சுவாமி எல்லாம் ஆளுமையாக இருக்கிறதுனால சுவாமி கிட்ட அவங்க ரெக்வஸ்ட்டாக கொடுத்து அங்கே வரக்கூடிய ஒரு பக்தர்கள் கொடுக்க சொன்னாங்க. அப்படின்னா இது எவ்வளோ ஒரு விஷயம், பெரிய விஷயம், எவ்வளோ ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சம்பவம். ஏன்னா சுவாமிகிட்ட கூட சொல்கிற அளவுக்கு அவங்களோட உழைப்பு, அவங்களோட அன்பு இருக்குது அப்படிங்கிறத அந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கலாங்க சாய்ராம். அது மட்டும் இல்லை, சுவாமி வந்து இத்தனை உயிர்களை படைச்சிருந்தாலும் கூட அத்தனை உயிர்களும் இறைவனிடத்துல அன்பு செலுத்துது. சுவாமி கேட்கறது ஒன்று தான், எந்த இடத்துலையும் யாரு கேட்டாலும் காணிக்கையோ மற்ற எதை பற்றியும் சுவாமி கொடுக்கறதில்ல. பணம் அப்படிங்கிறது சுவாமிக்கு அது என்னன்னு தெரியாது. சுவாமி சொல்கிற ஒரே விஷயம், அன்பை கொடுங்க, உங்களோட இருதயத்தை என்கிட்ட கொடுங்க அப்படிங்கிறாங்க. 24 மணி நேரம் நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன், இதில் ஒரு நிமிஷமோ 2 நிமிஷமோ கூட நீங்கள் இறைவனை நினைக்கணும்ல அப்படிங்கிறதான் சுவாமி விருப்பப்படுறாங்க. அப்போ நம்ம எந்நேரமும் இறைவனோட ஞாபகமாக இருந்தால் கண்டிப்பாக நமக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவான எண்ணங்கள், நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் பறந்து போயிடும் செய்கிறோம். பல முறை நம்ம இதுதான் சொல்கிறோம், நம்ம வந்து எதை பற்றி நினைக்கிறோமோ அதுதான் நம்மளை முழுசாக ஆளுமை பண்ணும். நம்ம இறைவனை பற்றி நினைக்கும் போது இறைவன் நமக்குள்ளே வந்துடுறாரு. அப்போ நம்மளுடைய உள்ளே இருக்கக்கூடிய கஷ்டங்கள், மன நிம்மதி இல்லாத செயல்கள் எல்லாம் வெளியே போயிடுது. இது உண்மையும் செய்யலாம். இதுக்கு இன்னொரு இந்த வாரத்துக்கு போன வாரத்தில் ஒருத்தர் சொன்னாங்க, பஸ்ஸில் வந்து சாய் பஜனுக்கு வர்றதுக்காக போன வாரம் வியாழக்கிழமை நம்ம மூலனூர் பஸ் நிலையத்துலேருந்து 2 டிவோட்டி பஸ்ஸில் பேசிட்டு வந்திருக்காங்க. அதில் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, 100 ரூபா கொடுத்து வார வாரம் போகிறதா இருக்குது அப்படின்னு. இன்னொருத்தர் சொன்னாரா அவர்கிட்ட, 100 ரூபா கொடுத்து போகிறதுனால ஒன்றும் கஷ்டம் இல்லைங்க, எனக்கு இந்த வியாழக்கிழமை நாளில் வந்து சுவாமியை போய் பார்த்து அந்த பஜனில் உட்காந்து கைதட்டி பாட்டு பாடி சுவாமிகிட்ட சாஷ்டாங்கமாக உளுந்து ஆசீர்வாதம் நான் வாங்கிட்டு நான் வந்துட்டேன்னா எனக்கு இந்த ஒரு வாரமே ரொம்ப மகிழ்ச்சிகரமானதாக நிம்மதியாக சந்தோஷமாக போகுது. எனக்கு வந்து புதுசாக ஒரு எனர்ஜி கிடைக்கிற மாதிரி இருக்கு, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி என்னை சுற்றி இருக்குது. நான் செய்ய முடியாதுன்னு நினைக்கிற காரியத்தை கூட எளிமையாக செய்ய முடியுது, நிம்மதியாக இருக்கிறேன். எனக்கு இந்த ஒரு இது நல்லது நடக்கிறதுனால நாம் 100 ரூபாங்கிறது எனக்கு பெரிய ஒரு விஷயமே கிடையாது, சுவாமியை பார்க்கறதுக்கு தான் நான் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாருங்க சாய்ராம். இது மட்டும் இல்லாமல் நேற்று பேசும்போது சுவாமி சில விஷயங்கள் சொன்னாங்க. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு சின்ன கதை சொல்லியிருக்காங்க. அந்த கதையோட அர்த்தம் வந்து பெரிய விஷயம். அதாவது ஒரு ஊரில் ஒரு ராஜா வந்து தன்னுடைய மகளுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாருங்க. அது என்னன்னா ஒரு வித்தியாசமான ஒரு போட்டி. அந்த போட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆற்றங்கரையில் நிறைய முதலைகள் இருக்குது. இந்த கரையில் விழுந்து நீச்சல் அடித்து அந்த கரை நோக்கி யார் வந்து முதல்ல வர்றாங்களோ அவங்களுக்கு தன்னுடைய மகளை வந்து இளவரசியை திருமணம் செய்து கொடுத்து அவங்கள நாட்டுடைய அரசராக ஆக்கிடலாம் அப்படிங்கிறது அவர் சொன்ன விஷயம். ஆனால் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, இத்தனை முதலை இருக்குது, இந்த இத்தனை முதலைக்குள்ள நம்ம விழுந்து எந்திரிச்சு நம்ம வந்து இந்த கல்யாணம் முடிச்சுக்கணுமா அப்படின்னு பயந்து எல்லாமே பின்வாங்குறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு சத்தம், தண்ணிக்குள்ள யாரோ விழுந்த மாதிரி விழுந்தது. வேக வேகமாக நீச்சல் அடிச்சு அந்த கரைக்கு வந்துடுறாரு. வந்துட்டு பார்த்தா அவர், என்னப்பா உனக்கு இளவரசி வந்து என்னோட உயிரை கூட ஒரு இதை விஷயமா எடுத்துக்காம இத்தனை முதலைகள்லாம் இருக்குன்னு தெரிஞ்சு கூட நீ ஆற்றை கடந்து வந்துட்ட, வந்ததுனால உனக்கு இளவரசியை திருமணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அரசர் சொல்லியிருக்காரு, இது எல்லாமே முதலை கிடையாது, எல்லாமே நான் செஞ்சு வச்ச ஒரு பொம்மைகள் தான். அதனால நீ எல்லாருமே முதலை நினைச்சு பயந்துக்கிட்டாங்க, நீ ஒருத்தன் தான் தைரியமாக குதிச்சு வந்த அப்படின்னு சொல்லி முடிச்சு அந்த இளவரசியை கட்டி வைக்கிறார். அது மாதிரி தான் சுவாமியும் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள், மாயை, பிரச்சனைகள், கஷ்டங்கள் நம்ம சொல்றோம், அதெல்லாம் ஒரு மாயை உங்களுக்கு உருவாக்கி கடவுள் வச்சிருக்காங்க. அதை பார்த்து நீங்க பயக்கக்கூடாது. அதை விட்டுட்டு நீங்க இறைவனை தேடி வந்தீங்கன்னா அது அத்தனையுமே தானா விலகி போயிடும் அப்படின்னு சுவாமி சொல்லியிருக்காங்க. கதை சிறுசு அப்படின்னாலும் அதை கூட சொல்லக்கூடிய ஒரு ஆழமான கருத்து என்னன்னா, எத்தனை இடையூறு மாயை அப்படிங்கிறது சுவாமி தான் நமக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா அப்பதான் நம்ம இறைவனை நேர் பாதையில சென்றடைய முடியும். அது இல்லை அப்படின்னா நம்ம அதை பத்தி கடவுளை அப்படிங்கிற ஒன்று நினைக்கவே மாட்டோம். அந்த மாயை அப்படிங்கிற ஒன்று வச்சிருக்காங்க அப்படின்னா நம்ம அதையவே பார்த்துக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கையை தினசரி காலையில் எந்திரிக்கிறோம், வழக்கமாக உழைக்கிறோம், வழக்கமான படுத்து தூங்குறோம் அப்படிங்கிறத விட நம்ம இறைவனை நோக்கி எந்நேரம் நம்மளுடைய சிந்தனை வந்து இறைவனாக இருக்கணும். பிரேமசாய் பகவானே என்னை காப்பாத்துங்க சுவாமி, எனக்கு வந்து உங்களை தவிர யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கணும். சுவாமி வந்துங்க ஒரு செல்ஃபோன் வச்சுருக்கிறோம் அப்படின்னா அந்த செல்ஃபோனை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கம்பெனி செல்ஃபோன் வச்சுருக்காங்க, ஒவ்வொரு கம்பெனி சிம் கார்டு போட்டிருக்காங்க. ஆனால் ஒருத்தர் வந்து அந்த செல்ஃபோனை எதுக்கு வாங்கணும்னே தெரியாமல் கேம் விளையாடியே நேரத்தை கழிச்சிடுறாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்ல முடிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் ஒரு ஃபோன் பண்ணால் சுவாமிக்கு ஒரு கால் பண்ணி பேசினா சுவாமிகிட்ட நம்ம போய் ஐக்கியமாயிக்கலாம். இந்த ஆத்மாவை கொண்டு அந்த பரமாத்மாவோட கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம எதுக்காக அந்த பொருள் வச்சுக்கிறோமோ அதுக்காக நம்ம யூஸ் பண்ணணும். நம்ம உயிர் அப்படிங்கிறது வந்து இந்த உடலுக்கு உண்டான ஒரு விஷயம், ஆத்மா அப்படிங்கிறது இறைவனோட விஷயம். இந்த உயிர் வந்து எப்போ வந்து நம்ம இந்த உடல் வந்து தன்னோட இயக்கத்தை நிறுத்திக்குதோ அன்னைக்கு இந்த உயிர் போயிடுது. ஆனால் அந்த ஆத்மாவானது அதுக்கப்புறமா இறைவனோட கனெக்ட் ஆகி அது அழியாத ஒரு அழியாது, ஆத்மாங்கிறது அழியாது, பரமாத்மாவோட கனெக்ட் ஆகிறது தான் ஒரு விஷயம். அதுக்காக நம்ம வந்து சாதாரண விஷயங்களை பார்த்துக்கிட்டு உலக வாழ்க்கையை நினச்சிக்கிட்டு நம்ம சின்ன சின்ன கஷ்டங்களுக்காக நம்ம வந்து நம்மளை ஒதுக்கிக்கிட்டு நம்ம வந்து கஷ்டத்திலேயே வாழணும்னு அவசியம் இல்லைங்க சாய்ராம். நம் தினசரி காலையில் எழும்போதும் சரி படுக்கும்போதும் சரி எல்லாம் இறைவன் விட்ட வழி, எல்லாமே நீங்கள் தான் சுவாமி அப்படின்னா இறைவனா இந்த பல சிம் கார்டு இருக்குதுன்னு சொன்னோமே, அது மாதிரி இறைவனை வந்து நம்ம பல வழியில் வழிபடுறோம். பிரேமசாயா நினைக்கிறோம், சத்தியசாயா இருக்காங்க, சீரடி சாயா இருக்காங்க, கருப்பணசாமி இருக்காங்க, அம்மனா இருக்காங்க, அப்படி பல விஷயங்கள், பல ரூபங்கள், பல பெயர்கள், முருகன், விநாயகன், எத்தனையோ விஷயங்கள் நம்ம ஒவ்வொருத்தரும் வச்சு கும்பிட்டுட்டு தான் இருக்கோம். ஆனால் எல்லாமே இறைவன் தான். அந்த இறைவன் ஒரே ஒரு இறைவன் தான். நமக்கு வழிபடக்கூடிய முறைகள் தான் வெவ்வேறு. ஆனாலும் எந்த இறைவனை கும்பிட்டாலும் நம்ம என்ன நினைச்சு கும்பிடணும், கடவுளோட நம்ம சரணாகதி அடைஞ்சிடணும். நம்ம சுவாமியை சென்றடையணும். ஒரே வழியில சுவாமியை வணங்கும் போது கண்டிப்பாக நம்ம இறைவனை சென்றடையலாம். நம்மளுடைய வாழ்க்கை வந்து பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையாக மாறி நம்மளுடைய உலகத்தில் எதுக்காக பிறந்தோம், எதுக்காக வாழ்ந்தோம் அப்படிங்கிறது எல்லாமே இறைவனோடு இருக்கும்போது அந்த வாழ்க்கையோட அர்த்தம் முழுமையாக பூர்த்தி அடையும் சார். நன்றி.